அந்த ஊர்லயே மிகப்பெரிய ஒரு ஏமாளியா இருந்தா அந்த நமச்சிவாயம். அவன் பொண்டாட்டி சொல்றாங்க, எங்க அந்த மாட்டை வித்து கொஞ்சம் காசை கொண்டு வாங்க பொழைச்சுக்கலான்னு. அவன் மாட்டை எடுத்துட்டு போறான். எய்த்தாப்புல வந்த ஆட்டுக்காரர் சொல்றாரு, ஏன் மாடை கஷ்டப்படுறான், இந்த ஆடை வச்சுக்கன்னு மாட்டை வாங்கிட்டு போயிட்டாரு. ஆடை இழுத்துட்டு போனான். எய்த்தாப்புல வந்த கோழி கடைக்காரர் ஒரு கையில ஒரு கோழியை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு போயிட்டாரு. இப்ப இந்த கோழி அங்கேயும் இங்கேயும் பறந்துச்சு. ஒரு முட்டை கடைக்காரர் பார்த்தாரு, கோழியை வச்சு ஏன் கஷ்டப்படுற, கோழியை ஏன்ட்ட கொடுத்து இந்த ரெண்டு முட்டையை வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போனாரு. இவன் அந்த ரெண்டு முட்டையை எடுத்துட்டு போனான். ஒரு டீ கடைக்காரர் பார்த்தாரு, இந்த முட்டையை வச்சா நீ உடஞ்சு போயிடும், இந்த டீயை குடி, முட்டையை என்கிட்ட குடுன்ட்டாரு. ஒரு டீக்காக மாட்டையே விட்டான். இப்ப அங்க இருக்கிற கடைக்காரங்க சொன்னாங்க, ஏன்டா ஒரு மாட்டை வச்சுட்டு டீயை குடிச்சிருக்கியே, உங்க மனைவி உன்னைய திட்ட மாட்டாங்களான்னு. என் மனைவி திட்டவே மாட்டாங்கன்னு அவன் சொல்ல, உடனே இந்த கடைக்காரர் சொன்னாரு, உன் மனைவி உன்னைய திட்டினா உன் வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துடணும், இல்லைன்னா நான் என் கடையை உனக்கு எழுதி கொடுக்குறேன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஊர்க்காரங்கெல்லாம் போறாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்க மனைவி அவனை திட்டவே இல்லை சார். டீ குடிச்சிங்களா, சந்தோஷமா இருந்தீங்களா, மகிழ்ச்சின்னு போயிட்டாங்க. இப்ப இந்த கடை நமச்சிவாயத்தின் பேரில் எழுதி வைக்கப்பட்டுச்சு. ஒரு வாரம் ஆச்சு. அந்த பழைய கடைக்காரர் நமச்சிவாயத்தை கேட்டார், உன் மனைவி ஏன்டா உன்னை திட்டலன்னு. நமச்சிவாயத்தினுடைய பதில் என்ன தெரியுமா? கல்யாணமான புதுசுல நாங்க ஒரு அக்ரிமெண்ட் பண்ணோம், எந்த பிரச்சனை எந்த சண்டையா இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ளதான் பேசணும், மற்றவர்கள் மத்தியில் பேசக்கூடாதுன்னு நாங்க ஒரு முடிவெடுத்தோம். அதன் பேரில் தான் என் மனைவி என்னை திட்டாமல் இருந்தாங்க. அதனால தான் எங்க வாழ்க்கை இன்று வரை நல்லா இருக்கிறதுன்னு அவர் கத்துக் கொடுத்தாரு. எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் கணவனும் மனைவியும் நாலு செவுற்றுக்குள் வைத்துக் கொண்டால் அந்த வாழ்க்கை இனிமையானது.